நைட்டு டெய்லியும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் இல்லை ஹாஃப் டீஸ்பூன், ஏன்னா நீங்கள் 6 மாதம் சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துட்டு அதோட வந்து கருஞ்சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அல்ல அதை விட கம்மியாக. ஸோ வந்து வெந்தயம் வந்து நான் சொன்னேன் ஹாஃப் டீஸ்பூனு, கருஞ்சீரகம் வந்து 1/4 டீஸ்பூனை விட கம்மி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுட்டு படுத்துடணும். ஓகேவா? அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சிட்டு நல்லா அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சிடுங்க, நைட்டே வச்சிருவீங்க. காலையில் எந்திரிச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு அது பாதியாக வத்தணும். இதை ஒரு நாள் எடுத்துக்கணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தனியா, முழு தனியா இருக்கு இல்லையா, முழு தனியாவை வந்து அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற போட்டு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு பாதியாக குறுக்கிட்டு அதை எடுத்துக்கணும். அப்போ ஒரு நாள் வெந்தயமும் கருஞ்சீரகமும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தனியா. இது ரெண்டத்தையும் மாற்றி மாற்றி காலையில் பல்ல தீட்டின உடனே மொத வேளை நீங்கள் அந்த வெது வெதுப்பான அந்த கஷாயம் குடிச்சிக்கிறது நல்லது. ஸோ கொஞ்சம் வந்து ஃபுட்டில் வந்து கொஞ்சம் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது, சோடா ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது, ஃப்ரோசன் ஃபுட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கும் அதை எடுத்து உடனே பொரிச்சு சாப்பிட்றது, 2 மினிட்ஸில் ரெடி ஆகுறது, 5 மினிட்ஸில் ரெடி ஆகுறது, இந்த மாதிரி உணவெல்லாம் கொஞ்சம் வந்து இப்படி ஓரம் கட்டிட்டு கொஞ்சம் ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மாதுளை பழம் தினசரி கொஞ்சம் சாப்பிடுங்க. வெண்பூசணி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அப்படி மாற்றி பாருங்களேன். ஒரு 6 மாதம் உங்களுக்கு ஒரு தடவை வர்றது வந்து மாதம் மாதம் உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வரும். இன்னொன்று நான் சொல்கிறது என்னென்னா, குறிச்சி வைங்க, உங்களுக்கு எத்தனை நாள் வருது, எப்போ வருது, என்ன மாதிரியான உடல் மாற்றங்கள் மனமாற்றங்கள் உங்கள் உடம்புல வருதுன்றத நம்ம எல்லா பெண்களுமே கண்டிப்பாக குறிச்சு வைக்கணும். ஸோ வந்து நீங்கள் இப்போ எடுத்த உடனே உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த பீரியட் சைக்கிள் எப்படி மாறுது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக பீரியட்ஸ். நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.